நந்தினி வந்து அவங்களோட பின்புலம் எல்லாம் ஃபுல்லாக தெரியவே தெரியல. இந்த ஸ்டோரிக்காகவே காத்துட்டு இருந்த மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அவங்க உட்கார்ந்த உடனே பிக் பாஸ் பேச ஆரம்பிச்சோன்னு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ஓப்பனா பாவாங்களான்றது கூட டவுட் தான். இவங்க இருக்க மாட்டாங்க.
வெளியே ரிவ்யூ பண்ற நாய்ங்களும் மக்களும் என்ன வேணாலும் சொல்லுவாங்க, நம்ம அதெல்லாம் வந்து பெருசா எடுத்துக்க கூடாது.
ஆனா சொல்ற ஆளே வந்து தரங்கெட்ட ஒரு ஆள். இது ஒரு கண்டென்ட்டுக்காக புருஷனை முன்னாடி சேர்ந்து நடிச்சிருக்கீங்க. அண்ட் ரிவ்யூவர்ஸ் எல்லாம் ஒரு நாய் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் ஒருவேளை எலிமெண்ட் ஆனார்னா அவருக்கான பிரதிபலன் வந்து அவர் அனுபவிச்சுவார்.
ஏதோ கம்பல் பண்ணி என்னை வலுக்கட்டாயமா உள்ள கொண்டு வந்து விட்டாங்கன்ற மாதிரி அது.
என்னை வந்து கூப்பிட்டாங்க அப்படின்னும் போது இது சேனலுக்கு தான் ஒரு அசிங்கமா ஒரு ஃபீல் பண்ணணும். ஆதிரை வந்து கரெக்டா பேசுறாங்க. எனக்கு தெரிஞ்சு இது ஒரு பேட் எக்ஸாம்பிள். இந்த மாதிரி ஒரு நடிகரை தனுஷ, சூரிய இவங்களெல்லாம் கிண்டல் பண்ணி அசிங்கப்படுத்தின ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சிருக்கும் போது அது திவாகர் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து வாண்டடா நடிக்கிறாரா அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு போக போக தெரியும். சில இடங்கள்ல வந்து தன்னை அறியாமலே வந்து அவர் வந்து வார்த்தை விடுறதாகட்டும் சரி, அவரோட கோவப்படுறதா சரி, நமக்கு தெரிஞ்சிருது. எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து ஒரு 60 நாள் இருப்பார். 70 நாள் எங்க சாப்பாடு போடுறதுக்கு ஒரு ஆள் என்னன்றது அதே தான் கனி. ஸோ கிச்சன்லயே இருந்தாங்கன்னா வேலை வெளியில என்ன நடக்குதுன்றது தெரியாது. டாஸ்க்கு கூட தான் வருவாங்க. ஆனா டாஸ்க்லயே அவங்க நல்லா இன்புட் கொடுத்தாங்கன்னா மட்டும்தான் கொஞ்சம் வெளியே தெரிவாங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் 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 அஜித்.
ஒரு ஒரு கண்டஸ்டன்ஸ் நேமா சொல்றேன். இப்போ இருக்க கண்டஸ்டன்ஸ்ல அவங்களோட கேரக்டர் இந்த 3 நாள் 4 நாள்ல பார்க்கும்போது ஓகேப்பா இவன் தேருவான், இன்னொரு 50 நாள் 60 நாள் கூட போவான், இல்லைன்னா இவன் வந்து அவ்வளவுதான்ப்பா, இவன் எதுவுமே சொல்றான் அந்த மாதிரி அந்த டாஸ்க் மாதிரி தான்.
டாஸ்க் மாதிரி, மார்னிங் டாஸ்க் மாதிரி.
இப்போ ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஆர்டர் படி வரேன். ஃபர்ஸ்ட் நம்ம வாட்டர் மிலான் ஸ்டார், ஏன்னா அவரோட நேமே அதான் இருக்கு, நம்ம அதான் சொல்ல முடியும். ஸோ வாட்டர் மிலான் ஸ்டாரை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுது?
திவாகர், நீங்க சொல்லிக்கோங்க வாட்டர்மெலன் ஸ்டார்னு. திவாகர் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து வெகுளியா இல்ல வந்து வாண்டடா நடிக்கிறாரா அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு போக போக தெரியும். ஆனா சில இடங்கள்ல வந்து லேட்டஸ்டா நடந்த இன்டர்வியூஸ்லாம் பார்க்கும்போது ஆரம்பத்துல வெகுளியா தெரிஞ்சாரு. ஆனா வந்து என்னன்னா சில இடங்கள்ல வந்து தன்னை அறியாமலே வந்து அவர் வந்து வார்த்தை விடுறதாகட்டும் சரி, அவரோட கோவப்படுறதா சரி, நமக்கு தெரிஞ்சிருது. எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து ஒரு 60 நாள் இருப்பார்.
60 நாள் வரைக்குமே போற ஆட்கள் தான்.
60 நாள் வரைக்கும் இருப்பார். 2 மாசம் வரைக்கும் இருப்பார்.
ஓகே, அதுக்கப்புறம் அரோரா.
அரோராலாம் எனக்கு தெரிஞ்சு இருப்பாங்க. அரோரா வந்து கொஞ்ச நாள் இருப்பாங்க. என்னன்னா அவங்க வந்து ஒவ்வொரு விஷயத்தை எடுத்து வைக்கிற பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கு. நம்ம வந்து வேற முகத்தோட பார்த்துட்டு வந்தோம் அப்படிங்கிறதுனால அப்படி சொல்ல முடியாது. அவங்களோட பாயிண்ட்ஸ், அவங்க எடுத்து வைக்கிற பாயிண்ட்ஸ்ல இருந்து பேசுறதுல இருந்து, ஏன்னா அவங்களும் வந்து கமருதீன் பேசுற அந்த இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் மெச்சூரிட்டி ஜாஸ்தியா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அவங்களும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 months எனக்கு தெரிஞ்சிருப்பாங்க.
ஸோ அதுக்கப்புறம் நந்தினி.
நந்தினி, யார் இந்த நந்தினி?
நீங்க ஃபர்ஸ்ட்ல சொன்னீங்களா யார் அந்த நந்தினி அப்படின்னு சொல்லிட்டு, அந்த நந்தினி.
பாரு மறந்துட்டேன். அதான் ஃபர்ஸ்ட் கதை சொன்னவங்க.
ஆமா,
ஓகே. நந்தினி வந்து அவங்களோட பின்புலம் எல்லாம் ஃபுல்லாக தெரியவே தெரியல. என்னன்னா கோயம்புத்தூர் நினைக்கிறேன், அவங்க கோயம்புத்தூர்ல இருந்து வராங்க, அது மட்டும் தான் தெரியுது. பட் என்னன்னா அவங்களோட ஸ்டோரி கொஞ்சம் நல்லா இருந்தது. ரொம்ப இந்த ஸ்டோரிக்காகவே காத்துட்டு இருந்த மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அவங்க உட்கார்ந்த உடனே பிக் பாஸ் பேச ஆரம்பிச்சோன்னு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ, இந்த ஸ்டோரி சொன்னா அழணும் போல இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி. இது வரைக்கும் ஸ்டோரி சொன்னா அழாத ஆள் மாதிரி தான் திவாகர் தான். 40-50 நிமிஷம் காதுல ரத்தம் தான் வந்து நான் ஃபுல்லா உட்காந்து பார்த்தோம். இப்போ என்னன்னா அவர் பேசுறது யாருக்கும் பிடிக்காது, ஆனா உட்காந்து பார்க்கறோம் பாருங்க, அதுதான் மேட்ரே. அதுதான் அவர் அங்க பிளஸ் அவருக்கு. இந்த ஆள் வந்து நம்மளுக்கு பிடிக்க பிடிக்காதுப்பா, இதை ஆஃப் பண்ணுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. என்னதான் பேசுறாரு பார்ப்போம், அவ்வளோ.
பாப்போம்.
யாரும் ஒன்னாவதுல இருந்து ரெண்டாவதுல இருந்து ஒன்பதாவது வரைக்கும் போயிட்டாரு ஃபுல்லா. ஒன்பதாவது நான் படிச்சேன், இது பண்ண.
ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல ஆரம்பிச்சாப்புல அது நேத்து வரைக்கும்.
முத்துக்குமரன் வந்து குழந்தையில இருந்து ஆரம்பிச்சாப்ல. நான் குழந்தைய போறது ஒரு ஃப்ளோல இருந்துச்சு, டக்குன்னு போயிட்டு முடிஞ்சு போச்சு. ஆனா இவர் வந்து அப்படி கிடையாது. ஒன்னாவதுல என்ன பண்ண, ரெண்டாவது அதெல்லாம் பார்க்கும்போது கேட்கும்போது ரொம்ப கடுப்பா தான் இருந்தது. கடைசியில எல்லாம் கடிக்கடி போச்சு. அந்த மாதிரி இந்த நந்தினி பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு அவங்க ஓப்பனா பாவாங்களான்றது கூட டவுட் தான் எனக்கு. இந்த நாடியா சாங்களா இருந்தாங்க, ரெண்டாவது வாரத்திலேயே கிளம்பிட்டாங்க, 2 வாரம் அந்த ஒரு சீசன்ல.
ஆமா,
அந்த மாதிரி இவங்க கிளம்பிடுவாங்கன்றா என்னோட தாட். இவங்க இருக்க மாட்டாங்க.
எஃப்ஜே
எஃப்ஜே வந்து இருப்பார், 75 டேஸ் வரைக்கும் இருப்பார் எனக்கு தெரிஞ்சு. அந்த ஃப்ரீ டாஸ்க் வரைக்குமே இருப்பார் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு முகம் ஒன்று கண்டிப்பாக தேவை. அண்ட் இன்னொன்று இங்கே ஏதாவது ஒரு லவ் மேட்டர் ஒன்று நடக்கும். ஏன்னா ஆமா
இன்னும் அது ஸ்டார்ட், ஏன்னா எல்லாமே நடந்துருச்சு. கடைசியில பாருக்கும் திவாகருக்கும் தான் அந்த ட்ராக்கை போட்டு ஓடிட்டு இருக்காங்க எல்லா இடத்துலயும்.
பா நல்ல ஜோடி பொருத்தம்.
மீம் ஃபுல்லா பாருக்கும் திவாகருக்கும் போட்டு ஓட்டுறானுங்க ட்ராக்.
அவன் நல்லா பாதி அப்படின்னு வரப்போகுது, பாதி மீதி எங்கடா? அது என்னன்னா மொத்தத்தையும் வந்து இந்த 3 நாளே நம்ம பார்த்துட்டோம், நிறைய விஷயங்கள் பார்த்துட்டோம். நம்ம கொஞ்சம் பார்க்காத விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த லவ் மேட்டர் தான். எனக்கு தெரிஞ்சு அது நடக்கும். அது நடக்கணும்னா ஸோ அட்லீஸ்ட் ஒரு 75 டேஸ் இருக்கணும். ஸோ 75 டேஸ் எஃப்ஜே வந்து எனக்கு தெரிஞ்சிருப்பார். எஃப்ஜே அண்ட் ஆல்ரெடி அரோராவும் அவரும் ஏதோ இதில் நடிச்சிருக்காங்க, வெப் சீரிஸும் சம்திங் எதுவும் நடிச்சிருக்காங்க, போட்டிருக்காங்க.
ஆமா, இது வெப் சீரிஸ் ஒன்று.
ஸோ அதோட தாக்கம் கூட இங்கே இருக்கலாம். இல்லைனா வியன்னா கூட அவர் கொஞ்சம் க்ளோஸாக பழகலாம். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்.
ஸோ அதுக்கப்புறம் விஜே பார்வதி
விஜய் பார்வதி இருப்பாங்க, மாயா மாதிரி இருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு, ஃபுல்லாகவே இருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு.
ஃபுல்லா அவங்க தான் எலிமினேட் போற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் துஹார் அவர்.
துஷார் பொறுத்த வரைக்கும் இந்த கேம்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு அவர் எப்படி, ஏன்னா இந்த கேம்ல இந்த பால் பொங்குற கேம்ல எல்லாம் கொஞ்சம் நல்லா சுறுசுறுப்பாக ஓடி விளையாடினாரு. எனக்கு தெரிஞ்சு அவரும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரொம்ப சீக்கிரம்லாம் போகாம கொஞ்சம் இருப்பார் எனக்கு தெரிஞ்சு. 2 months இந்த 60 டேஸ் கேட்டகரியில இருப்பார்.
ஸோ இதுக்கப்புறம் முக்கியமான ஒரு கேரக்டர் மறந்துட்டோம், கனி அப்படின்றவங்க.
ஆமா,
ஏன்னா இந்த சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் வந்து ஒரு ரிலேட்டிவ், நம்ம வீட்டுக்கு ஒரு ரிலேட்டிவ் வந்தாங்கன்னா அவங்க தான் இழுத்து போட்டு எல்லா வேலையும் பாக்குற மாதிரி இருக்கும். ஆனா கடைசியில் அவங்க நம்ம வந்து அட்ரஸ் பண்ணவே மாட்டோம். அந்த மாதிரிதான் இப்ப இருக்காங்க. எல்லா வேலையும் அவங்க தான் பாக்குறாங்க. ஆனா எங்கேயுமே தெரிய மாட்டாங்க. கரெக்டா சமைக்கிறது அவங்க தான் சமைக்கிறாங்க, பாத்திரம் அவங்க தான் கழுவுறாங்க, எல்லாமே பண்றாங்க. ஆனா எந்த கேமராலயும் அவங்க மூஞ்சி வரவே மாட்டேங்குது. எல்லாரும் சொல்லும்போது கனியை கஷ்டப்பட்டு
அதை மட்டுமே பண்ணிட்டு எப்படி தெரியும்? ஏதாவது பேசணும். இன்னொன்னு ஒவ்வொரு சீசன்லயும் ஒருத்தர் ஒருத்தர் இந்த மாதிரி போட்டுருவாங்க. விசித்ரா போன முறை விசித்ரா இருந்தாங்க, 70 நாள் வரைக்கும் இருப்பான். அதுக்கப்புறம் சேனல்ல இருந்து சாப்பாடு கொடுப்பாங்க. ஸோ 70 நாள் எங்க சாப்பாடு போடுறதுக்கு ஒரு ஆள் என்னன்றது அதே தான் கனி, நல்லா சமைக்கிற ஆட்கள். அந்த மாதிரி என்னன்னா பொதுவாகவே இந்த மாதிரி ஆட்கள், அதாவது இந்த டிவைட் பண்ணுவாங்கல்ல, கிச்சன் இவங்க, ஹவுஸ் கீப்பிங், பாத்ரூம் கிளீனிங், இது போல டிவைட் பண்ற வரைக்கும் இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, சமையல் மட்டுமே இருப்பாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு என்னன்னா சாப்பாடு நல்லா இருக்கணும், அந்த சாப்பாடு செய்யறவங்க கரெக்டாக செய்யணும் போது இவங்க தான். பொதுவாக காலைல பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமே டக்குன்னு லஞ்ச் வந்துடும். நம்ம சாப்பிட்டுட்டு திரும்ப லஞ்ச் வந்துடும். லஞ்ச் முடிச்சு கொஞ்ச நேரத்தில் இருப்போம். டாஸ்க் எல்லாம் இல்லாமல் இருந்ததுன்னா டக்குன்னு வந்து நம்ம டின்னர் வந்துடும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பர்சன் வந்து கிச்சன்லேயே இருந்தாங்கன்னா, ஆமா இல்ல அந்த மாதிரி தான் இருக்கும்.
அதுக்காகவே சூஸ் பண்ணப்பட்ட ஆள் மாதிரியே தெரியுது.
இந்த பிக் பாஸ் பொறுத்த வரைக்குமே சமையல் பண்றதுக்குன்னு 2 பேர் கண்டிப்பா சூஸ் பண்ணி வைப்பாங்க. அப்போ அந்த இவங்க வனிதா இருந்தாங்க. வனிதாக்கு அப்புறம் நிறைய ஒவ்வொரு சீசன் எடுத்து
இல்ல ஒவ்வொரு சீசன்லயுமே இந்த குக்கிங் சார்ந்த ஒரு ஆள் வந்து கண்டிப்பா வந்துட்டே இருப்பாங்க.
இருப்பாங்க, கண்டிப்பா இருப்பாங்க. ஸோ கிச்சன்லயே இருந்தாங்கன்னா வேலை வெளியில நடக்க கார்டன்ல ஏரியா என்ன நடக்குதுன்றது தெரியாது. டாஸ்க்கு கூட தான் வருவாங்க. ஆனா டாஸ்க்லயே அவங்க நல்லா இன்புட் கொடுத்தாங்கன்னா மட்டும்தான் கொஞ்சம் வெளியே தெரிவாங்க. இப்படி சொன்ன மாதிரி தான் எனக்கு இன்ஃபுளுசஸ் சைட்ல போயிட்டாங்களோன்ற மாதிரி தோணுது. கனியை நானும் டோட்டலா மறந்துட்டேன்.
அதே மாதிரி பிரவீன் காந்தி அவர்கள்
பிரவீன் காந்தி இந்த வாரம் எனக்கு தெரிஞ்சு அவர் தான் எலிமெண்ட் ஆவார் என்னோட தோணல்.
இந்த வாரம்
ஏன்னா உள்ள வீட்டில் இருக்க எல்லாரும் சொல்ற மாதிரி தானே யங்ஸ்டர்ஸ்க்கு வழி கொடுப்பேன்ற மாதிரி. இன்னொன்று 7 பேர் நாமினேட் ஆயிருக்காங்க. 5 ஆண்கள், ஒரு திருநங்கை, ஒரு ஃபீமேல். ஸோ 7 பேர்ல வந்து இருக்கிறதுலே டாப்ல இருக்கிறது யார் தெரியுமா? அன்அஃபிஷியல் ஓட்டிங்ல திவாகர் தான்.
ஃபர்ஸ்ட்லயா?
ஆமா, அவர் தான் முதல்ல சேவ் ஆவார்னு எனக்கு தெரியுது. ஆனா சேனல் எப்படி தெரியல, இது அன்அஃபிஷியல் ஓட்டிங்ல வந்து ஃபர்ஸ்ட் திவாகர் தான் இருக்காரு. அதுக்கு எப்படிடா யாரா என்னடா திட்டிக்கிட்டே இருக்கீங்களாடா, என்னடா
எல்லா பக்கமும் எல்லாரும் திட்டுறீங்க, யாரு ஓட்டு?
தொட்டிலே ஆடுறீங்க கிள்ளியே விட்டுறீங்களாடான்ற மாதிரி. அந்த மாதிரி திவாகருக்கு யார் ஓட் பண்றதில்ல. பட் ஏதோ ஒரு வேலை நடக்குது வெளியில வந்து அவருக்கு சப்போர்ட்டிவா நடக்குது. ஃபைன். லாஸ்ட்ல இருக்கிறது பாத்தீங்கன்னா 2-3 பேர் தான் இருக்காங்க. பிரவீன் காந்தி இருக்காரு, கலையரசனுக்கு அப்புறம் வியன்னா இருக்காங்க. இந்த 3 பேர்ல யாரோ ஒருத்தர் தான் இந்த வாரம் எலிமெண்ட் ஆக போறது. கலையரசனை தூக்குவாங்களான்றது எனக்கு டவுட்டு.
கலையரசன் சொல்லும் போது உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு கேள்வி, கலையரசன் வந்து இப்ப சமீபத்துல ஒரு முந்தானத்தை நினைக்கிறேன் ஒரு விஷயம் வந்து சொல்லியிருப்பாரு, வெளியே ரிவ்யூ பண்ற நாய்ங்களும் மக்களும் என்ன வேணாலும் சொல்லுவாங்க, நம்ம அதெல்லாம் வந்து பெருசா எடுத்துக்க கூடாது, நம்ம வாட்டுக்கு ஆண்டுட்டே போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை வந்து விட்டுருப்பாரு. சமூக ட்விட்டர் ஃபுல்லாமே அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ரிவ்யூ ஒரு டாகுன்னு சொல்றாரு, ரிவ்யூ ஒரு நாயின்னு சொல்றாருன்னு சொல்லி. இதுக்கு உங்களோட கருத்து என்னவா இருக்கு?
அதாவது யார் சொல்றான்னு ஒண்ணு இருக்கு. சொல்ற ஆள் எப்படிப்பட்டவர் ரொம்ப அது யாருமே சொல்லக்கூடாது. ஆனா சொல்ற ஆளே வந்து தரங்கெட்ட ஒரு ஆள். நீ வந்து ஒரு கண்டென்ட்டுக்காக புருஷனை முன்னாடி சேர்ந்து நடிச்சிருக்கீங்க. அண்ட் இன்னொன்று ரிவ்யூவர்லாம் ஒரு நாய் அப்படின்னு சொல்லும் போது அது மக்களையும் வேற சேர்த்துக்கிறாரு. நீ என்ன பண்றியோ அதை தான் வந்து ரிவ்யூவர்ஸும் பண்ணுவாங்க. நீ வந்து ரொம்ப உத்தமனாவே இருந்தா, உத்தமன் நடிக்கிற மாதிரி இருந்தாலும் நாங்கள் கண்டுபிடிச்சிடுவோம். இந்த சென்ஸ் ரிவ்யூவர்ஸ்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. அண்ட் ரிவ்யூவர்ஸ்லாம் ஒரு நாய் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் ஒருவேளை எலிமெண்ட் ஆனார்னா அவருக்கான பிரதிபலன் வந்து அவர் அனுபவிச்சுவார். எனக்கு ஏன்னா இந்த ஷோ வந்து ஒரு ரொம்ப ஒரு சீப்பா நினைக்கிற ஒரு ஆள் வந்து கலையரசன், அவங்கள தான் கூப்பிட்டாங்க அப்படின்ற ஒரு வேர்டு ஒன்று விட்டார்.
அது ஏதோ கம்பல் பண்ணி என்னை வலுக்கட்டாயமா உள்ள கொண்டு வந்து விட்டாங்கன்ற மாதிரி.
என்னை வந்து கூப்பிட்டாங்க அப்படின்னும் போது இது சேனலுக்கு தான் இது வந்து ஒரு அசிங்கமா ஒரு ஃபீல் பண்ணணும்.
அது
என்னடா இது, நம்ம ஒருவேளை நம்ம கூப்பிட்டே வலுக்கட்டாயமா கூப்பிட்டே இருந்தாலும் இந்த மாதிரி வார்த்தை வந்து அவன் சொல்லியிருக்க கூடாது. சொல்லியிருந்தாலும் அதை வந்து கட்டாவது பண்ணியிருக்கணும். ஏன்னா லைவ்ன்ற போது நேற்று நடக்கிற லைவ் தான் இன்னைக்கு.
டெஃபர்ட் லைவ் தான் எப்படி பார்த்தாலும்.
ஆமா. ஸோ அப்படி இருக்கும்போது வேற இவன் பேசும்போது வேற எங்கன்னா நடந்த விஷயத்தை கூட நம்ம காட்டியிருக்கலாம். ஸோ இவன் வாண்டடா காட்டுறாங்கன்னா இது நம்மளுக்கு தெரியணுன்றதுக்காக காட்டுறாங்க. என்னன்னா இது வந்து அவன் வந்து இந்த ஷோ வந்து ஒரு ரொம்ப துச்சமா மதிக்கிறான்.
ஒரு வேலைக்கே ஆகாத ஷோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு அதான் சொல்றேன். இந்த அவார்ட்லாம் எனக்கு தேவையில்லைன்னும் போது அந்த மாதிரி ஆட்களை நீங்க வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க? ஒன்று பண்ணலாம், ஒன்று வந்து அவனை டிஃபேம் பண்ணலாம், இன்னும் அவனை வந்து இன்னும் அசிங்கப்படுத்தி வெளியே தோர்த்தலாம்.
இல்ல டிஃபைன் பண்றதுக்கு அவன் ஏதாவது பண்ணணும்ல ஃபர்ஸ்ட் பிக் பாஸ்க்குள்ள.
இல்ல அதுவே ஒன்றும் பண்ண மாட்டேன்ற, நீ உட்காந்து ஃபுல்லா பார்வதி கூட தான் உட்காந்து தூபம் போட்டுட்டு இருக்க. அப்படி இருக்கும்பொழுது உனக்கு இது நடக்கும். ஒருவேளை வந்து இவனை இன்னும் கூட அசிங்கப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அவனே உருவாக்கிக்குவான். ஏன்னா சேனல் வந்து இவனை அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிட்டு காமிச்சிக்கிட்டே இருக்கலாம் மாட்டாங்க. ஸோ அவன் என்ன பண்றானோ அதை தான் வந்து நம்மளுக்கு காட்டுவாங்க. இந்த ரிவ்யூவர்ஸ் ஆர் டாக்ஸ் அப்படின்னும் போது எனக்கு ஒரு கொஞ்சம் ரொம்ப சங்கடமா இருந்துச்சு. என்ன இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறான், அவனை உள்ள தூக்கி உட்கார வச்சுட்டு இருக்காங்க போது சேனல் மேல கொஞ்சம் அப்செட்டாக தான் இருக்கு.
எனக்கு அது மாதிரிதான் இப்ப அடுத்த கண்டஸ்டன்ட் சொல்லும் போது இவங்க சொன்ன வார்த்தை ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆதிரை அப்படின்றவங்க வந்துட்டு நாமினேட் பண்ண விஷயம் வந்து ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா இருந்துச்சு.
ம்
அதாவது மென்டல் மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்றாங்க, அவங்களுக்கு பிக் பாஸ்ல இடம் தர்றீங்க, கண்டென்ட்டுக்காக ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சேர்ந்து ஏதோ ஒரு விஷயம் பண்றாங்க, அவங்களுக்கு இடம் தர்றீங்கன்னா இது நாளைக்கு மக்கள் கிட்ட போகும்போது நிறைய இன்ஃபுளுசஸ் பார்க்கும்போது okay நம்ம இந்த மாதிரி பண்ணா நம்மளும் உள்ள போகலான்ற ஒரு மென்டாலிட்டி வந்து கொண்டு வரீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க ஆதிரை அவருங்க.
ம் correct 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 correct
அப்பப்போ ஓப்பன் அப் ஆகிறாங்க எங்கேயோ.
correct.
So இந்த ஆதிரையோட பிக் பாஸ் அந்த ஒரு பயணம்ன்றது எப்படி இருக்கும்?
ஆதிரை வந்து கரெக்டா பேசுறாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் சொன்ன மாதிரி தான் நானும் அதை சொல்லிட்டு நிறைய தடவை நான் சொல்லியிருக்கேன். என்னன்னா இது ஒரு பேட் எக்ஸாம்பிள். நீ வந்து பைத்தியக்காரத்தனம் பண்ணா நம்ம வந்து சில பேர் வந்து உயிரை கொடுத்து நடிப்பான். அந்த சில பேர்லாம் மொட்டை உண்மையா மொட்டைலாம் அடிச்சு ரீல்ஸ் பண்ண ஆட்கள்லாம் இருக்கான். அந்த அந்த முடி வளர்றதுக்கு ஒரு 3 மாசம் கூட ஆகும். ஆனா வந்து ஒரு சின்ன ரீல் ஒரு 15 செகண்ட்ஸ் 30 செகண்ட்ஸ் நடிக்கிறதுக்காக அவ்வளோ தூரம் மெனக்கெடெல்லாம் நிறைய இருக்கும். அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் வாய்ப்புகள்லாம் கொடுக்காம வாய்ப்புகள்லாம் மறுக்கப்படும் பொழுது இந்த மாதிரி ஆட்கள் சும்மானா ஏதோ ஒன்று டேக்கில் தான் இருக்கும், ஃபுல் டேக்கு. ஆனா வந்து சிங்கிள் டேக்கு அப்படின்னு சிங்கிள் டேக் ஆர்டிஸ்ட் நான் அப்படின்னு. தனுஷே அப்படி பண்ண மாட்டாரு. இந்த மாதிரி ஒரு நடிகரை தனுஷ சூரிய இவங்களெல்லாம் கிண்டல் பண்ணி அசிங்கப்படுத்தின ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சிருக்கும் போது அது எனக்கு அது தெரியல. அண்ட் இன்னொன்று ஆதிரை பொறுத்த வரைக்கும் அவங்க சொன்ன பாயிண்ட் என்னன்னா கரெக்டான பாயிண்ட். இந்த மாதிரி ஆட்கள்லாம் வரணும்னா பின்னாடி இருக்க வந்து மெனக்கிடவே மாட்டான். நம்மளும் பைத்தியக்காரத்தனம் பண்ணுவோம். ஏதாவது சில பேர் அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. சில பேர் வந்து ஏனோ தானோ ஏதோ பண்ணணும், நமக்கு பேக் ஃபயர் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம அட்லீஸ்ட் சேனல் எதுலையாவது ஒன்று வந்துடணும் அப்படின்னு பண்ணும்போது கொஞ்சம் தப்பாக தான் தோணுது.
ஸோ அதுக்கப்புறம் கெமி அவங்களோட பிக் பாஸ் டிராவல்ன்றது எப்படி இருக்கும்?
கெமியோட டிராவல் வந்து எனக்கு தெரிஞ்சு 50 டேஸ் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. 50 டேஸ் எனக்கு அதுக்கு தெரிஞ்சு அதுக்கு மேலே வருவாங்களான்றது ஒரு டவுட் தான். ஏன்னா அவங்க கிட்ட இருக்கிற ஸ்டஃப் எனக்கு தெரிஞ்சு அவ்வளோதான். டான்ஸ் ஜோடி டான்ஸ் அந்த ஷோலையும் வந்து இவங்க ஸ்டோரி இதை சொல்லியிருந்தாங்க. அண்ட் இங்கே வந்து இன்னும் நிறைய ஓப்பன் அப் ஆகணும். ஓப்பன் அப் ஆயிட்டாங்கன்னா கொஞ்சம் சஸ்டெயின் ஆகலாம். இல்லைன்னா ஒரு 1.5 மாசத்துல மூட்டை கட்ட வேண்டியது.
ஸோ அதுக்கப்புறம் ரம்யா ஜோ,
ரம்யா ஜோ எனக்கு தெரிஞ்சு ரொம்ப தெரிஞ்ச முகங்களை விட இந்த தெரியாத முகங்கள் வந்து கொஞ்சம் சஸ்டெயின் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ரம்யா ஜோக்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சு 60 நாளுக்கு மேலேயே இருப்பாங்க.
ஸோ வியானா,
வியானா அதான் சொன்னேன், இவருக்கு எஃப்ஜே ஏதாவது ரூட்டுக்கிட்டு போட்டாருன்னா கொஞ்சம் நல்லா இது நல்ல ஒரு கண்டென்ட் இருந்ததுன்னா கண்டிப்பா வீட்டில் இருப்பாங்க.
அப்புறம் நம்ம இன்னொருத்தர் அந்த கானா வினோத்னு ஒருத்தர் வந்து உள்ள இருக்காப்புல.
ஆமா
அவர் கானா வினோத்ன்றதே அவர் சொன்னாதான் தெரிய வருது, கானா பாடுவார் அப்படின்றதே அவர் இப்போ சொல்ல சொல்லதான் தெரிய வருது.
ஆமா
ஓகே, ஆனா அந்த மாதிரி எதுவுமே இல்லையப்பா உள்ள.
இல்ல நிறைய அவர் நிறைய பாட்டெல்லாம் பாடியிருக்காரு. ஒரு குச்சி குல்ஃபி அவர் தான் பாடியிருக்காரு நினைக்கிறேன்.
ஆமா,
ஆமா, எனக்கு ஒரு நல்லாவும் தெரியும், எங்க குரூப்ல எல்லாம் இருக்காரு, அது வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாம் இருக்காரு, நல்லா பேசுவாரு. ஆனா அங்க போயிட்டு என்னன்னா தனித்துவமா எந்த ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்காம கும்பலோட கோவிந்தா போடுற மாதிரியும் இருக்கிற மாதிரி இருக்கு. இன்னொன்னு வாண்டடா போய் சண்டை இழுக்கிற மாதிரியும் இருக்கு. அவர் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல தான் தெரியுறாரு, அந்த அந்த தெரியிற இடத்துல வாண்டடா போய் சண்டை இழுக்கிற மாதிரி தான் இருக்கு. எனக்கு அவரு ஒரு 4-5 வாரம் வந்ததுக்கு அப்புறம் கிளம்பிடலாம் ஆகணும்னு தெரியும்.
பிரேக் எங்கேயாவது ஒரு இடத்துல தெரிய வரும். ஸோ பிரவீன் அதுக்கப்புறம் வந்து அவர் இருக்கார்ல பிரவீன்.
பிரவீன்ராஜ் வந்து ஒரு நல்ல கண்டஸ்டன்ட் எனக்கு தெரிஞ்சு. என்னன்னா எல்லாமே இருக்கு அவர்கிட்ட. மிமிக்ரி பண்றாரு, டான்ஸ் ஆடுறாரு, பாட்டு பாடுறாரு, கொஞ்சம் என்டர்டெயின் பண்றாரு, மற்றவங்களை கிண்டல் பண்றதாகட்டும் இருக்கட்டும் சரி, பாயிண்ட்ஸ் எடுத்து வைக்கிறதுலையும் வந்து கொஞ்சம் கரெக்டா இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அவர் கொஞ்சம் வருவார், 75 டேஸ் கிட்ட தெரிஞ்சு வருவார்.
ஸோ அதுக்கப்புறம் சுபிக்ஷா. ஏன்னா இப்போ ஒரு நாளா முந்தையத்து மட்டும்தான் அவங்க வந்து தெரிய ஆரம்பிச்சிருக்காங்க, ஓகே இப்படி ஒரு கண்டஸ்டன்ஸ் இருக்காங்கன்னு சொல்லிட்டு.
ஆமா,
ஸோ சுபிக்ஷா எப்படி இருக்கும் ப்ரோ?
சுபிக்ஷா பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு பொண்ணு, மீனவ பெண், ஒரு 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 ஃபீல்ட்ல இருந்து இருக்காங்க. அந்த சமுதாய மக்களுக்கு வந்து ரெப்ரசென்ட் பண்ற மாதிரி வந்திருக்காங்க. நேத்து என்ன ஒண்ணு, அவங்க ரொம்ப டக்கு டக்குன்னு உடஞ்சிடுறாங்க எல்லாத்துக்குமே. அவங்களோட கேரக்டரா கூட இருக்கலாம். அந்த மாதிரி உடையாம கொஞ்சம் போல்டா பேசிக்கிட்டு, இன்னொன்னு உடஞ்சி ஒருவேளை பார்வதிக்கு அவங்களுக்கு சண்டை அடிக்கடி நடந்தாலும் பார்வதி வாய்ஸ் ரேஸ் ஆயிட்டா இருந்தாலும் இவங்களுக்கான என்ன சொல்றது மக்களின் மதிப்பு வந்து கொஞ்சம் ஏறிட்டே தான் போகும் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா இங்க வீட்டுல மதிக்காதவங்கள வெளியில வந்து மதிப்பாங்க. அந்த மாதிரி பார்வதிக்கு பிடிக்கலன்னா சுபிக்ஷா வந்து எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் சஸ்டெயின் ஆவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஸோ அதே மாதிரி அப்சரா உள்ள வரும்போது எல்லாருமே எதிர்பார்த்தது சிவின் மாதிரி இருக்க போறாங்களான்ற ஒரு எதிர்பார்ப்பு அதிகமா இருந்துச்சு. சிவின் வந்து ரொம்ப ப்ராமிசிங் கண்டஸ்டன்ஸ், டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்ல சிவின் மாதிரியான கண்டஸ்டன்ஸ்க்கு அப்புறம் வருவாங்களான்ற ஒரு கேள்வி வந்துச்சு.
ஆமா ஆமா
அப்சரா அதை நிரப்புவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கிடையாது. ஏன்னா ரொம்ப டவுன், என்ன சொல், ரிசர்வ்டா இருக்காங்க. ரொம்ப வந்து எங்கேயுமே பேசுறது ரொம்ப கம்மியா இருக்கு. ஒரு இன்வால்மெண்ட் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. ஷிவின் பாத்தீங்கன்னா ஒரு டாஸ்க்ல கூட இந்த ராஜாராணி அந்த ராஜா டாஸ்க்ல கூட உப்பெல்லாம் தூக்கி போட்டு அது ஒரு கண்டென்ட்டா மாறி அது பெரிய இஷ்யூவா மாறி போச்சு. அது அசீம்க்கு பயங்கரமா எச்ச துப்பி கொடுப்பான் அந்த லெவலுக்கு வரை போச்சு. பெரிய டாக் ஆஃப் the down மாதிரி போச்சு. இங்க நம்ம அப்சரா வந்து அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா பேசுறதும் சரி, அவங்க எடுத்து வைக்கிற பாயிண்ட்ஸும் சரி, ரொம்ப சிறுபிள்ளைத்தனமா இருக்கு. அவங்களுக்கு சரியா பேச தெரியலையோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. அவங்க வந்து ஒருவேளை போக போக நல்லா பண்ணாங்கன்னா இருப்பாங்க, இல்லைன்னா
ஸோ அதுக்கப்புறம் எல்லாரும் எதிர்பார்த்த கண்டஸ்ட் வந்து கமருதீன். ஸோ விஜய் டிவில இருந்து வராரு, ஒரு பெரிய சீரியல்ல இருந்து உள்ள வரான்றப்போ ரொம்ப ப்ராமிசிங் கண்டஸ்டன்ஸ் தான் இவரை உள்ள அனுப்புனாங்க. ஸோ இவரோட ஜேர்னின்றது எப்படி இருக்கும்?
கம்ருதீன் வந்து எனக்கு தெரிஞ்சு வருவார், ஃபைனல் வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு வருவார். கம்ருதீன் ஒரு கண்டஸ்டன்ட். அவர் இன்னொருத்தரும் இருக்காரு, நீங்க கேட்கணும்னு சொல்றேன். சஸ்பெண்ட்.
ஸோ அதே மாதிரி இவர் பேர் வந்து நம்ம வந்து எந்த இதுலையுமே பார்க்கவே இல்லை. விக்கல்ஸ் ஆஃப் விக்ரம், விக்ரம் பேர் வந்து நம்ம எதுலையுமே பார்க்கல. ஆனா உள்ள போகிறத பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு.
கரெக்ட்.
ஓகே சூப்பர் ஆள்றாரு, ஜாலியா இருக்காரு, ஜாலியா பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு. உள்ள போனதுக்கு அப்புறமே அவர் எங்கேயுமே பார்க்க முடியல, எந்த இடத்துலயுமே.
ஆமா,
வெளியே இருக்கும்போது பார்க்க முடியல. உள்ள போனதுக்கு அப்புறம் சரி ஓகே ஆள் ஏதாவது ஒரு தெரியவாரு, இங்க நல்லா காமெடி பண்றாரு, நிறைய வந்து ட்ரோல் எல்லாம் பண்றாரு, அங்கே ஏதாவது ஒண்ணு பண்ணுவாருன்னு பார்த்தா அவருக்கு இன்னும் அந்த இடம் செட் ஆகலையா இல்ல என்ன ஏதுன்றது தெரிய வரல.
இல்ல விக்கல்ஸ் விக்ரம் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஜோவேலான் டைப், அது மட்டும் தெரியுது பார்க்கும்போது.
வெளியில இருக்க ஆட்களுக்கும் சரி, ஏன்னா அவர் ரொம்ப ஃபேமஸ், அவர் ரொம்ப பாப்புலர், சோசியல் மீடியா ரொம்ப பாப்புலர், ஃபோன் வச்சிருக்க எல்லாருக்குமே வந்து அவர் வந்து யாருன்னு தெரியும். ஆனா இங்க என்னன்னா உள்ள போயிட்டு அவர் ஒண்ணுமே பண்ணலன்றதான் என்னோட கருத்து. லேட்டஸ்டா ஒண்ணு மட்டும் நடந்துச்சு, பார்வதி வந்து அவர் பாடி ஸ்ட்ரீம் பண்ற மாதிரி நீங்க கேமரா முன்னு நிக்காதீங்க, ஃபுல்லா மறைக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது அப்போ வந்து அவர் அதை எடுத்து ஏதாவது கண்டென்ட் அவர் யோசிச்சிருந்தாரா என்டர்டெயின் பண்ணணும்னு என்ன யோசிச்சிருந்தா அதை பெருசா ஆக்கியிருக்கலாம்.
ஃபுல்லா மறைக்குது.
அவர் வந்து சப்பையை முடிச்சுட்டு போயிட்டாரு. ஸோ வந்து ஒருவேளை அவரோட கேரக்டரா அப்படி கூட இருக்கலாம். நம்ம வந்து யாரும் வம்பு தும்பும் போகக்கூடாது, நம்ம பாட்டுன்னு வந்தோமா ஒரு வேலையை பார்த்தோமா போனோமான்ற மாதிரி இருந்தாருன்னா கிளம்ப வேண்டியதுதான்.
ஸோ கடைசியா உள்ள போனதுதான் கலையரசன். கலையரசனோட பயணம்ன்றது எப்போ முடிவுக்கு வரும், இல்ல முடிவு இல்லாம போயிட்டே இருக்குமா?
கலையரசன் வந்து ஒண்ணு இங்க தூக்கிடணும் இந்த வாரமே. ஏன்னா ரெண்டு பேர் தான், கலையரசனும் பிரவீன் காந்தி தான் லாஸ்ட்ல இருக்காங்க அன்அஃபிஷியல்ல.
பிரவீன் காந்தி.
இல்ல அவனை வச்சுக்கிட்டு அவனை வச்சு செய்யணும் அப்படின்னா வச்சுக்கிட்டு இருப்பாங்க இன்னும் கொஞ்ச நாள். ஆனா ஃபைனல்லாம் கொண்டு வந்து எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பே கிடையாது, 100% வாய்ப்பே கிடையாது. ஒருவேளை சேனல் வந்து இந்த மாதிரி இவனை வச்சு நம்ம அதை இன்னும் ரேட்டிங் ஏற்றலாம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா வேணா இருக்கலாம் தவிர்த்து, பட் ஃபைனல் ஸ்டேஜுக்குலாம் போயிட்டோம்னா அதுதான். இதை விட ஒரு கேவலமான ஷோ, ஒரு கேவலமான சீசன் இந்த மாதிரி இருக்குமான்றது தெரியல. ஏன்னா வந்து ஆல்ரெடி நம்ம எல்லாருமே இப்போ திவாகர்லேருந்து இவங்கெல்லாம் பார்க்கும்போது என்னடா இந்த மாதிரி ஆட்களை போட்டுட்டு இருக்காங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், இது டேலண்ட் காட்டுற ஷோ கிடையாது. டேலண்ட்டையும் காட்டணும், டேலண்ட்டையும் காட்டுற ஷோ தான். பட் நம்ம யாருன்றது நம்ம தெரியணும். இப்போ நான் வந்து ரொம்ப கோவப்படுறேன்னா, ஒருத்தன் ரொம்ப கோவப்பட்டு வீட்டில் அசிங்கமா பேசிக்கிட்டே இருக்கானா, அவனை தூக்கி உள்ள போட்டான் அவன் அந்த வார்த்தையெல்லாம் கட்டுப்படுத்தி தான் இருக்கணும். அங்க நம்மளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ இல்லை நம்மளுக்கு என்ன நிறைய வந்துட்டே இருக்கோ அதை கட்டுப்படுத்தி இருக்கிறது தான் அந்த வீட்டோட இதுவே. ஸோ அந்த அளவு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கலையரசனை அனுப்புறது பெட்டர் அப்படின்னு
சபரிநாதன் அவர்கள், அவரும் ரொம்ப ப்ராமிஸான ஒரு நபர்.
நினைக்கிறேன்.
ஏன்னா விஜய் டிவில ரொம்ப பிரபலமான ஆளு, எல்லா நிகழ்ச்சியிலுமே வந்து பங்கேற்பாரு, எல்லாத்துலயும் அவர் முகத்தை வந்து ரொம்ப அழகா வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டே இருப்பாரு.
ஆமா,
இப்ப பிக் பாஸ்க்குள்ள போகும்போது அங்கங்க அவரோட ஃபேஸ் வந்து ரிஜிஸ்டர் ஆகுது, நிறைய விஷயங்களை பேசுறாரு. ஸோ அவரோட டிராவல்ன்றது எப்படி இருக்கும்?
சபரிநாதன் பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி எங்களுக்கு தெரியும், வேற ஒரு சேனல் இருந்தா யூடியூப் சேனல் இருக்கும்போது ஒரு ஷோக்கு போகும்போது நான் என்ன பண்றேன், போய் அவனும் ஒரு முக்கியமான பார்ட் தான் அந்த சேனலோட இதுல ஒரு அவங்க ஒரு ஈவெண்ட் நடத்துறாங்க, போய் உட்காரும் போது ஓடி ஆடி வேலை செய்யறாப்ல, நிக்கவே இல்லை ஒரு இடத்துல. நான் வந்து இங்க பின்னாடி உட்காந்து வந்து முன்னாடி முன்னாடி உட்காருங்க அப்படின்னு உட்கார வைக்கிறாப்ல. அப்புறம் என்ன ஆகுது, ஒரு இடத்துல நிக்கவே இல்லை. ஸோ இந்த ஆள் எப்படின்னா இதே தான் இங்கேயும் பண்றாப்ல. என்னன்னா ஒர்க் வந்து அவ்வளோ, இப்போ நான் பேசுற இப்படி இப்படி பார்த்துட்டு அந்த தண்ணி வருதான்னு பார்த்துட்டு இருக்கிறது, அதுவும் யாருக்கும் இந்த பார்வதிக்கும் ஒரு சண்டை நடந்தது, என்னை பார்த்து பேச என்னை பார்த்து பேச அப்படின்னு. அவர் என்ன பண்றாரு, ஆக்சுவலி அந்த தண்ணி தான், தண்ணி வந்து அந்த ஒரு டேங்க் நிரம்பினா தான் இன்னைக்கு முழுக்க எல்லாமே அந்த சமையல் தவிர்த்து எல்லா வேலைக்கும் அதுதான், குளிக்கிறதுலேருந்து குழம்பு செய்யறதுல எல்லாமே அந்த தண்ணி. ஸோ அதை பார்த்துக்கிட்டே இருக்கிற வேலை ஒன்று. நைட்டு எப்போ வருதுன்னு தெரியாமலாம் முழிச்சுட்டு இந்த மாதிரி இருக்கும்போது அது கனி கூட நேற்று வந்து சொன்னாங்க, காலைல 6 வரைக்கும் தூங்காம எப்படியே உட்காந்துருந்தா என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங் பர்சன், எல்லா இடத்துலையும் தெரியுறாப்புல. எனக்கு தெரிஞ்சு டாப் 5ல வரதுக்கான வாய்ப்புகள் அவருக்கு இருக்கு. நம்ம சும்மானா vijay tv ஆட்கள் தானே, vijay tv ஆட்கள் தான் கொடுத்துருவாங்கடா, vijay tv product தான் கொடுப்பாங்கன்னா அது அந்த ப்ராடக்ட்டுக்கும் ஏதாவது ஒரு மதிப்பு இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு சபரிநாதன் வந்து அதுக்கு டிசர்விங் தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே அண்ணா, thank you அண்ணா, நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க.
Thank you.
அடுத்து என்ன நடக்க போகுது, எவன் அடுத்து சாட்டி உருள போறான்றது தெரியல. ஸோ அது மாதிரி ஏதாவது ஒரு எக்ஸ்க்ளூசிவான விஷயம் வரும்போது திருப்பி நம்ம இணைஞ்சு பேசலாம் அண்ணா.
கண்டிப்பாக. Thank you.
Thank you, thank you.